ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss season nine எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. விஜய் சேதுபதி வந்து ஒரு கேவலமான ஒரு காரியத்தை பண்ணியிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் சொல்லுவார், பார்வதி உங்களை பற்றி என்னென்னலாம் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு அவங்க கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு. அவங்க குணமோ கேரக்டர் ஏதோ சொல்கிறாரு. ஒரு ஹோஸ்ட்டாக இருந்துன்னு இந்த மாதிரி ஒரு கேவலமான கலகத்தை வந்து உண்டு பண்ணலாமா? அவர் போனால் அவர் பார்க்க தான் போகிறாரு, பார்க்காம இருக்க போகிறதில்ல. நீங்கள் சொல்லி தான் அவன் பார்க்கணும்னு ஒன்றும் இல்லை. அவங்க வீட்டில் சொல்லுவாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க. பட் ஒரு ஹோஸ்ட்டாக நீங்கள் ஒரு நடுவர் மாதிரி இருக்கீங்க. எல்லாருக்கும் நீங்கள் வந்து கரெக்டான ஒரு ஆளாக தான் இருக்கணும். அது இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து பயாஸ்டாக இருக்கக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இருக்குன்னா அதோட இருங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் பிரிக்க நினைக்கிறீங்க? வெளில போய் கல்யாணம் பண்ணுறாங்க, அப்படியே போகிறாங்க, அது அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டது. நீங்கள் ஏன் நடுவில் ஒத்து உதுறீங்க? இங்கே பார்த்தீங்கன்னா திவ்யா அவள் கூட சேராதுன்னு ஒன்று அப்பயே சொன்னேன் கமருதீன். ஏ ஏம்மா உனக்கு இவனுக்குமே எத்தனை தடவை சண்டை வந்துக்குது, எவ்வளோ இப்போ பேச்சு பேசியிருக்கான், நீ எப்படி அவனை திட்டியிருக்க? இப்போ நான் புதுசாக அவன் மேலே வந்து அக்கறை வந்த மாதிரி காமிக்கிற, அவளால் தான் கெட்டான்னு சொல்லிட்டு. அவள் இல்லைனா இவன் இவ்வளோ நாள் தாண்டி இருப்பான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இவனோட கேரக்டர் அப்படி. அவள் தான் வந்து இவன் கூட சேர்ந்தாலே இப்படி நிற்கிறான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு மூணு வாரம் நல்லா தான் ஆடினா அவள். அதுக்கப்புறம் எப்போ லவ்னு போனாலே அப்போ தான் வந்து அவள் ஹேட்டர்ஸும் சம்பாதிக்க ஆரம்பித்தான். அவள் ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு சிலர் வந்து ஹேட்டர்ஸாக மாறினாங்க. அந்த லவ்வில் வந்து ச பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணி தேவையில்லாமல் வந்து என்ன இதெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு ஆபாசம்லாம் பண்ணி, அதால் தான் அவள் வந்து நிறைய பேரோட வெறுப்பை சம்பாதிச்சா. அவள் தனியாக இருந்தானா இன்னும் நல்லா வந்திருப்பாள். ஸோ ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அப்போ கூட வந்து யாரும் அந்த ரெண்டு பேர்கிட்ட பேசலை, ஒதுக்கி வைக்கிறீங்க. இது வந்து என்ன மாதிரியான ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயல்? நீங்கள் வந்து மனிதாபிமானத்தை பற்றி பேசுறீங்கடா உள்ளே இருக்கும் எல்லாரும். ஆ கமருதீன் கூட பேசுறீங்க. பார்வதி அட்லீஸ்ட் எந்திரிச்சு சரி ஓகே பண்ண தப்பு பண்ணிட்டா, சரி ஓகே நீமே க ஒழுங்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசி அனுப்பலாம்ல. அப்போ கூட பேசுறதுக்கு ஆளாளுக்கு பயப்படுறீங்களாடா? ஆ அப்படின்னாடா கடிச்சாடா தின்றுவா? ஆ நீங்கள்லாம் மனிதாபிமானத்தை பற்றி எல்லாம் பேசுகிறீங்க. இப்போ ஒரு ஒருத்தரை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க. அவள் தப்பு பண்ணிட்டா தப்பானு வச்சுக்கோங்க, அவளை நீ கஷ்டப்படுத்துனா அப்போ நீயும் தப்பானவன் தானே, நீ மட்டும் யோகிய சிகாமணியாண்ணா சொல்லு பார்க்கலாம். விஜய் சேதுபதி இருக்காரு பாருங்க, உண்மையாகவே அவர் மேலே அந்த மரியாதை சுத்தமாக போயிடுச்சுங்க. நிஜமாக அவ்வளோ வந்து கேவலமாக நீங்கள் ஷோ பண்ணாருங்க. ஒரு சைடை மட்டும் தான் பார்க்குறாரு. சாண்ட்ராவை என்னங்க சொன்னார்? யாராவது ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஸ்டார்டிங் அந்த ட்ரிகர் பண்ண ஸ்டார்ட் பண்ணதே அவங்க தாங்க. அவங்கள ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாராங்க. நீங்கள் எபிசோட பார்த்ததும் தெரியும். ஆ எல்லாமே ஒரு தலைபட்சமாக தாங்க செயல்படுறாங்க. என்னோடய ஆதங்கத்தை கொட்டுற மக்களே, இது வந்து யாருக்கும் நான் பயாஸ்ட் இல்லை. உடனே பிஆர்னு சொல்லாதுங்க. இவங்களுக்கு இவங்க பிஆர்னு. எனக்கு பிஆர்லாம் யாரும் இல்லை. என்னோடய சப்ஸ்கிரைபர் பாருங்கள். நான் இப்போ தான் எனக்காக வந்து என்னோடய ஆ ஓன் ஆர்வத்தில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னை பிஆர்லாம் யாரு தயவுசெய்து ஸ்டாம்பிங் குத்தாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறவங்க வராங்க கமெண்ட்டில், ஓகேவா? நானூறு ஐநூறு சப்ஸ்கிரைபர்லாம் யாரும் வந்து பிஆர் வச்சுக்க மாட்டாங்க மக்களே. என்னோட என்னோட என்னவோ என்னோடய உணர்வை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். இது யாருக்கு உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆச்சுன்னா ஓகே சந்தோஷம். உங்களுக்கு கனெக்ட் ஆகலையா லீவ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, புறந்தள்ளிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். யாருமே ஏற்றுக்கணும்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை.
நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் நேர்மையாக தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் ரிவ்யூ. ஓகேங்களா? ஓகே மக்களை, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.